இரு நெஞ்சம் இணைந்து பேசிட உலகில் பாஷைகள் எதுவும் தேவையில்லை. சிறு புல்லில் உறங்கும் பனியில் தெரியும் மலையின் அழகோ தாங்கவில்லை. உந்தன் கைகள்
தன்னுடைய பாகன் கிட்ட காலை நீட்டி உரிமையா கால் அமுக்கி விடுன்னு சொல்ற இந்த யானைய பார்க்க அழகா இருக்குல்லங்க.
இது போல் யாரும் இங்கே எங்கும் வாழவில்லை என்று தோன்றுதடி.
உருவத்துல பெருசா இருந்தாலும் மனசு குழந்தை மாதிரி.
சொந்தம் வந்து மழையானதே, மழை நின்று போனால் என்ன மரம்
யானைகளுக்கும் பாகன்களுக்கும் இருக்கிற உறவு உலகத்திலேயே புனிதமானதுன்னு சொல்லலாம்.
பிள்ளை போல் இருந்தும் இவள் அன்னையே, இது போல் ஆனந்தம் வேறில்லையே. இரு மனம் ஒன்று சேர்ந்து இங்கே மௌனத்தில் பேசுதே.
கும்பகோணத்துல இருக்கக்கூடிய மங்களம் அப்படின்ற யானை ரொம்ப அழகா தன்னுடைய பாகன் கிட்ட கொஞ்சம் கெஞ்சி விளையாடுது. பார்க்கும் போது அவ்வளவு அழகா இருக்கு. தனக்கு கால் வலிக்குது, கால் அமுக்கி விடு அப்படின்னு தன்னுடைய பாகன் கிட்ட அவ்வளவு உரிமையா அந்த கால்களை நீட்டி அமுக்க சொல்லுது. அவருமே தன்னுடைய குழந்தை மாதிரி அந்த பாகனும் அந்த யானையுடைய கால்களை அமுக்கி விடுறாங்க. அது மட்டும் இல்லாம உலகமே அந்த யானைய மங்களம் அப்படின்னு அழைச்சாலும் அந்த பாகன் செல்லமா அதை அம்முன்னு தான் அழைப்பாங்களாமா. இதை தொடர்ந்து ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி உலக யானைகள் தினத்தை முன்னிட்டு பல வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் அந்த யானையை பார்க்க வந்திருக்காங்க. அதுக்கு பல பழ வகைகளை கொடுத்திருக்காங்க. மங்களம் யானையும் அதை விரும்பி சாப்பிட்டிருக்கு. அதை தொடர்ந்து தன்னுடைய பாகன் கூட அவ்வளோ அழகா விளையாடி இருக்கு. பொதுவா பாகனுக்கும் யானைக்கும் இருக்கிற உறவு ரொம்ப புனிதமானது, அழகானதுன்னு சொல்வாங்க. பாகன்களுக்கு அது ஒரு கடினமான சவாலான வேலையா இருந்தாலுமே தன்னை முழுமையா தன்னுடைய யானை கிட்ட அர்ப்பணிச்சு அதுக்கு உண்மையா இருப்பாங்க. தன்னுடைய குழந்தை மாதிரி அன்பா அரவணைச்சு கவனிச்சுப்பாங்க. அப்படிதான் இந்த மங்களம் யானையுமே அந்த பாகன் ரொம்ப அழகா பாத்துக்கிறாங்க. அண்ட் அதுல இந்த வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. இந்த வீடியோ தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் பல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு பிஹைண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. செய்திகளை வழங்குவோர் G T Holidays, Medway Hospitals, Prithvi Innerwears, Lexco Holidays, M C R Pure Cotton Club, Doctor Srivarma oil தரும் ஆயுர்வேதா, டாக்டர் ஸ்ரீவர்மா வெல்னஸ்.